Hello friends, welcome to my channel baby food magic. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பேபிஸ்க்கு ரொம்பவே ஹெல்த்தியான முளைக்கட்டின கம்பு மாவு வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு வந்து நம்ம 7 மாதத்துலேருந்தே தாராளமாக கொடுக்கலாம். ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து 3 டேஸ் வந்து கொடுங்க. பேபிஸ்க்கு செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெகுலராக கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம கம்பு பேபிஸ்க்கு கொடுக்கறத விட இந்த மாதிரி முளைக்கட்டி கொடுக்கும் போதும் அதோட நியூட்ரிஷன் வேல்யூஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டபுளாக கிடைக்கும். நல்லாவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டம்ளர் வந்து நாட்டுக்கம்பு எடுத்திருக்கேன். நாட்டுக்கம்பு யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் வந்து குவான்டிட்டி நிறையா எடுத்துகிட்டு கூட நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மாதத்து வரைக்குமே மாவு வந்து நமக்கு நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நான் எடுத்திருக்க கம்பை வந்து 5லேருந்து 6 டைம் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த தூசு எந்த அழுக்கு எதுவுமே இல்லாத மாதிரி நல்லா வந்து இந்த கம்பை வந்து வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. கம்பில் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே அயன் கண்டென்ட் வந்து நிறையா இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பேபிஸ்க்கு ரெட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அனிமியாலேருந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து கிளியராக இருக்கணும். அது வரைக்கும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 12 மணி நேரத்துக்கு வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. இல்லைனா ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து கம்பு நம்ம முளைக்கட்டை வைக்கும் போது அது வந்து நல்லா முளைக்கட்டி வரும். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து கம்பு நல்லா வந்து ஊறி வந்துருச்சு. இப்போ இதை வந்து நாம் வந்து முளை கட்டுறதுக்கு வச்சுக்கலாம். ஒரு நார்மலான வந்து ஒயிட் கிளாத் எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து லைட்டாக நனைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம அதில் வந்து எடுத்து வச்சுருக்க கம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்ப்ரவுட்டிங் பண்ணுற அந்த பாக்ஸ் இருக்குன்னா நீங்கள் அதில் போட்டு கூட ஸ்ப்ரவுட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து வச்சுருக்க எல்லா கம்பியும் வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து எல்லா சைடில் இருக்க துணியையும் வந்து சுற்றிட்டு நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா போதும். ரொம்ப இறுக்கி கட்டி வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்படி வச்சாலே வந்து நமக்கு கம்பு வந்து நல்லாவே வந்து முளைக்கட்டி வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா 24 மணி நேரத்துலேருந்து 28 மணி நேரம் வந்து நம்ம வந்து முளைக்கட்டை வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வந்து நமக்கு வந்து முளைக்கட்டி வரும். நீங்கள் நடுவில் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்து லைட்டாக வந்து தெளித்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டு மட்டும் போட்டு மூடி வச்சுக்கோங்க. கம்பு வந்து நல்லாவே வந்து முளைக்கட்டி வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு வந்து நல்லாவே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அவங்களோட இம்யூன் சிஸ்டம் நல்லா பூஸ்ட் பண்ணுறதுக்கு, அவங்களோட ஓவரால் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா கம்பு வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு நாள் கழிச்சிட்டு இதை வந்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த அளவுக்கு வந்து கம்பு நல்லா முளைக்கட்டி வரணும்னா நீங்கள் வந்து 24லேருந்து 28 மணி நேரம் விட்டிங்கன்னா தான் இந்த அளவுக்கு வந்து கம்பு வந்து நல்லாவே வந்து முளைக்கட்டி வரும். இதில் பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு தேவையான ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக க்ளூட்டன் ஃப்ரீ. அது வந்து பேபிஸ்க்கு வந்து நம்ம கொடுக்கறது நல்லாவே வந்து சேஃப் தான். மேக்ஸிமம் வந்து எந்த அலர்ஜியுமே இருக்காது. இப்போ வாங்க இதில் எப்படி மாவு செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடியில் ஒரு பிளேட் வச்சுட்டு மேலே வந்து ஒரு ஒயிட் கலர் கிளாத் வந்து விரித்து விட்டுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முளைக்கட்டி வச்சுருக்க கம்பை வந்து எடுத்துகிட்டு நல்லா வந்து பரப்பி விட்டு ட்ரை பண்ணிக்கோங்க. வெயிலில் வச்சு ட்ரை பண்ணுறீங்கன்னா வந்து ஒரு 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரத்துலேயே பார்த்திங்கன்னா நல்லா வந்து ட்ரை ஆகி வந்துடும். இல்லை நீங்கள் ஃபேன் காற்றுலேயே வந்து ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மணி நேரத்துக்கு வந்து எந்த ஈரப்பதமும் இல்லாத மாவை வந்து நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வந்து மாவு வந்து நல்லா இருக்கும், கெட்டு போகாமல். நல்லா வந்து பரப்பி விட்டுட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து ட்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு தேவையான நிறைய நியூட்ரிஷன் வேல்யூஸ்லாம் வந்து நிறைய இருக்குது. கால்சியம், மெக்னீஷியம், பாஸ்பரஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா பேபிஸ்க்கு வந்து சளி, காய்ச்சல் இந்த மாதிரி வந்து சீக்கிரமாக அஃபெக்ட் ஆகக்கூடிய இன்ஃபெக்ஷன்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கெலாம் இந்த மாதிரி முளைக்கட்டி நம்ம கொடுக்கும் போது பேபிஸ்க்கு நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து நான் ஒரு 6 மணி நேரத்துக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபேன் காற்றுலேயே நல்லா வந்து ட்ரை ஆகி வந்துருச்சு. கொஞ்சம் கூட ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அப்போ தான் மாவு வந்து நம்ம வந்து வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணுறோன்னா ஒரு 2 வீக்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு மாதம் வரைக்குமே வந்து ஸ்டோர் பண்ணி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பேபிஸோட போன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகிறதுக்கெலாம் நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நீங்கள் 7 மாதத்துலேருந்தே வந்து இதை பேபிஸ்க்கு வந்து ரெகுலராக வந்து கொடுத்துட்டு வரலாம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாஸ்பேனில் வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு 4 to 5 மினிட்ஸ்க்கு வந்து சிம்லேயே வச்சுட்டு நீங்கள் வந்து லைட்டாக அந்த கம்பு வந்து நம்மளுக்கு கை பொறுக்கிற சூடு வரணும், அது வரைக்கும் வந்து லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்க அப்படின்னா பேபிஸ்க்கு வந்து டைஜஷனுக்குமே வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஏன்னா முளைக்கட்டி நம்ம கொடுக்குறனால பேபிஸ்க்கு வந்து டைஜஷனுக்குமே வந்து இது நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். லைட்டாக நீங்கள் வந்து அந்த கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து இதை இது பண்ணிக்கிட்டிங்கன்னா வந்து போதும். இந்த கம்பு மாவை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மல் இட்லி தோசை மாவில் கூட நம்ம ஆட் பண்ணிவிட்டு இட்லி தோசை செய்யலாம், இல்லை பணியாரம் செய்யலாம், இல்லை சப்பாத்தி பூரி செய்ய போகிறீங்கன்னா அதில் கூட ஒரு 2 to 3 spoon add பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அதில் செய்யலாம். இல்லை கொழுக்கட்டை மாவில் இந்த மாதிரி இந்த மாவை நீங்கள் எல்லாத்தோடையுமே வந்து ஆட் பண்ணிவிட்டு செய்யலாம். டேஸ்ட் வந்து எதுவுமே டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ வந்து நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு தட்டில் போட்டுட்டு நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து குவான்டிட்டி நிறையா செய்கிறீங்க அப்படின்னா வந்து மிஷினில் கொடுத்து கூட வந்து நீங்கள் கிரைண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்து சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடல்ட்ஸ் நாமளுமே எடுத்துக்கலாம், நமக்குமே வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து நம்ம இந்த கம்பு மாவை வச்சுட்டு மட்டுமே வந்து நம்ம சப்பாத்திலாம் செய்யலாம். அது வந்து இன்னும் நல்லா நம்ம ஹெல்த்துக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், மாவு வந்து நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்களா இருந்தாங்க அப்படின்னா ஒரு டைம் வந்து சலிச்சுட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அப்படியே யூஸ் பண்ணலாம். ஏன்னா அந்த ஸ்கின் அது மேலே இருக்கக்கூடிய அந்த கம்பு மேலே இருக்கக்கூடிய அது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் சலிக்கணுங்கிற அவசியமே இல்லை, நீங்கள் வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வந்து நல்லாவே வந்து மாவு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வைக்கிற கண்டெய்னரும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா க்ளீனாக எந்த தண்ணியும் இல்லாத மாதிரி நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வெளியே வைக்கும் போது ஒரு 2 வீக்ஸ்க்கு வந்து மாவு வந்து நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே வந்து ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவை வச்சுட்டு பேபிஸ்க்கு வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்ம நார்மலாக கம்பு மாவு வந்து செஞ்சு வச்சு பேபிஸ்க்கு கொடுக்கறத விட இந்த மாதிரி ஸ்ப்ரவுட் பண்ணி செஞ்சு கொடுக்கறது வந்து அவங்க அதில் வந்து பார்த்திங்கன்னா நியூட்ரிஷன் வேல்யூ வந்து நமக்கு டபுள் மடங்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சாஸ்பேனில் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வந்து நீங்கள் கம்பு மாவை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு எந்த கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் எந்த கட்டியும் இல்லாத மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து குக் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். எந்த கட்டியும் இல்லாமல் கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி வந்து நிறையாவே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அப்போ தான், ஏன்னா வந்து இது ஒரு 12லேருந்து 15 நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வந்து குக் பண்ணி எடுக்கணும். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்கிறது அதெல்லாம் வந்து எதுவும் இருக்காது. அடி பிடிச்சிருச்சுன்னா அந்த தீஞ்ச ஸ்மெல் வரும்போது பார்த்திங்கன்னா பேபிஸ் வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் வந்து அடி பிடிக்காமல் நல்லா வந்து ஸ்டார்டிங் ஒரு 4 to 5 மினிட்ஸ்க்கு வந்து கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக வந்து பிங்க் சால்ட்டும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு மட்டும் சால்ட் வந்து ஆட் பண்ணி கொடுங்க. உங்களுக்கு வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து விஸ்கில் கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 12லேருந்து 15 நிமிஷத்துக்கு வந்து நல்லா ஸ்லோவாக வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக பேபிஸ்க்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸ்கூல் போகிற கிட்ஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம கம்பு முளை கட்டணும் இல்லையா, அதுலேயே வந்து நீங்கள் தேங்காய் துருவி போட்டு கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி நீங்கள் கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ இல்லை ஸ்நாக்ஸாகவோ நம்ம செஞ்சு கொடுக்கும் போது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். பேபிஸும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடல்ட்ஸ் நாமளுமே வந்து முளை கட்டின கம்பில் வந்து தேங்காய் துருவி போட்டு நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிட்லாம். நமக்குமே வந்து நல்ல ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்கலாம் இந்த மாதிரி கம்பு வந்து முளை கட்டிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். வெயிட் லாஸ்க்கு வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சம்மரில் வந்து நம்ம பேபிஸ்க்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும் போது பேபிஸோட பாடி டெம்பரேச்சரும் வந்து நல்லாவே வந்து ப்ராப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் வந்து நல்லாவே வந்து குக் ஆயிருச்சு. இந்த டைமில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஆற வச்சுக்கோங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லிக்விடாகவே வந்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா கெட்டியாகும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ரொம்ப கெட்டியாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா வந்து ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது களி மாதிரி ஆயிரும். அதனால் தண்ணி மாதிரியே வந்து கொஞ்சம் லிக்விடாகவே செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ரெடியானதும் வேறு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு லிக்விட் கன்சிஸ்டன்சிலே எடுத்துக்கோங்க. கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் அந்த கூல் ஃபார்மில் வந்து இது நமக்கு நல்லாவே வந்து கிடைக்கும். இதில் வந்து நீங்கள் உப்பு ஆட் பண்ணாமல் வந்து உங்கள் பேபிஸ்க்கு இனிப்பு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை, பனவெல்லம் அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் இதில் ஆட் பண்ணி கொடுக்கலாம். நல்ல ஹெல்த்தியான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் உங்கள் பேபிஸ்க்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கொடுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து ஸ்கூல் போகிற கிட்ஸ்க்கும் வந்து நீங்கள் முளைக்கட்டின கம்பில் வந்து தேங்காய் துருவி போட்டு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணி கொடுத்து பாருங்கள். அவங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கொடுங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கும் நல்லா மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.